புது வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பாக இன்று திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு ஊராட்சியில் அமைந்துள்ள பாண்டியன் மஹாலில் புது வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சங்கம் இணைந்து நடத்தும் மூன்றாம் ஆண்டு சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா 2025 மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா பிரம்மாண்டமாய் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை திரு சுசிராஜ் தொகுத்து வழங்கினார். வசந்தம் மாவட்ட தலைவர் லிவிங்ஸ்டன் கோரிக்கை வைத்தனர். இதில் சுமார் 120 நபர்களுக்கு காதணி கருவி, மடுக்கு குச்சி, வீல் சேர், வாக்கர், எல்போஸ்டிக் போன்றவை வழங்கப்பட்டது. மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீட்டின் மேல் போடக்கூடிய பர்தா கொடுக்கப்பட்டது. இதில் ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் என பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக உயர் திரு வருவாய் கோட்டாட்சியர் ஆர். ரவிச்சந்திரன் மற்றும் வழக்கறிஞர் தொழிலதிபர் AG. சுரேஷ் மற்றும் மாவட்ட தொழில் மையம் அதிகாரி, இலவச சட்டப்பணிகள் ஆலோசனைக்குழு அதிகாரிகள், அரசு தலைமை மருத்துவமனை அதிகாரிகள், ஈக்காடு பஞ்சாயத்து கிளர்க் மற்றும் மக்கள் நல பணியாளர், வழக்கறிஞர்கள், இந்தியாவின் சிறந்த திருநங்கை விருது பெற்ற மூன்றாம் பாலின மங்கை டாக்டர் விஜி அம்மா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு புது வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு திருவள்ளூர் ஒன்றியத்தின் மூலமாக உபகரணங்கள் விழாவில் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கு சிறந்த பராமரிப்பாளர்கள் ஆகியோர் விருது அளித்து கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் ஆர். ரவிச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், வசந்த மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சங்கம் சிறப்பாக செயல்படுகிறது என்றும், அரசு நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் வசந்த மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சங்கம் சார்பாக அனைவருக்கும் சென்றடைகிறது என்றும், தொடர்ந்து அரசுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த கூட்டமைப்பு இருக்கிறது என்றும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் முன்னெடுத்து செய்கிற சங்கமாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் புது வசந்தம் ஒன்றிய கூட்டமைப்பு துணைத் தலைவர் கீதா அவர்கள் வரவேற்புரையாற்றினார். சட்டப்பணிகள் ஆணையக்குழு செயலாளர் நளினி தேவி தலைமை உரையாற்றினார். மாவட்ட மனநல மருத்துவர் திருவள்ளூர் சகுந்தலா தேவி ஜெயவேலு மற்றும் நாராயணன் சுகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக ஆர். பிரேம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புயல் அப்படின்னு நாங்க செல்லமா அழைப்போம். கொடுங்க. இது ஒன்றியங்களை தாங்கி பிடிக்கின்ற நமது நிர்வாகி ஈக்காட்டினுடைய ஊராட்சி செயலர் இந்த அவர்களுக்கு பரிசு ஜோரா உங்கள் தலைமையில் ஒரு தனியாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
சார்.
அது பழகி பாருங்க. இது for giving, always giving Suresh, always golden Suresh என்று செல்லமா அழைப்போம். அவருக்கு
கல்வி வெறும் தேடலுக்கான பயணம் மட்டுமல்ல, அது எதிர்கால வாழ்க்கைக்கு.
சந்திப்பதில் உண்மையில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் என்பதால் மட்டுமல்ல, நான் வந்து இன்றைக்கி உங்கள் எல்லாருமே வந்து நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் வந்து என்ன, அரசு அதிகாரிகள் பல வேலைகள் நாங்கள் இன்றைக்கி இருக்கோம். இன்றைக்கி வந்து மழை, இப்போ நம்ம மாவட்டத்தில் பல இடங்கள் பரவலாக மழை பெஞ்சிருக்குது. பல இடங்களில் வந்து நீர் தேங்கி இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து நான் ஒவ்வொரு இடத்துலையும் போய் அதெல்லாம் சரி பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலையிலும் இன்று உங்களுக்காக வந்து நான் இவ்வளோ நேரம் இருக்கேன் அப்படின்னா, அதாவது அரசு மற்றும் வந்து அரசு அதிகாரிகள் உங்கள் மேல் எப்போதும் வந்து ஒரு தரிசனத்தில் தான் இருப்பாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளுடைய தினம் எப்போ கொண்டாடணும்? சம உரிமை, சம அந்தஸ்து மற்றும் சம வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இதை வந்து நாம இந்த சமூகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சமூகத்தை சிறந்த நிலையில கொண்டு போறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக தான் அமையும். இப்போ அரசு பல திட்டங்களை வந்து நல்ல நல்ல திட்டங்களை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நம்ம கொடுத்து செய்துட்டு இருந்தாலும் அந்த திட்டங்கள் சரியான லெவலில் போய் சேர்றதில்லை. இந்த மாதிரி நம்மளுடைய புது வசந்தம் மற்றும் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பின் மூலமாக சில நல்ல விஷயங்கள் உங்களை போய் சேர்ந்து அடையுதுன்றதே எங்களுக்கு வந்து ஒரு பெருமையான விஷயம். அதனால தான் நான் இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டங்கள் அதிகமாக நான் கலந்து கொள்வதற்கு வந்து எனக்கு உடன்பாடு இல்லாட்டாலும் இந்த நிகழ்ச்சிகள் வந்து எனக்கு வந்து மனதிற்கு மிகவும் பிடித்த நிகழ்ச்சி. ஏன்?
கோட்டாட்சியருடைய அந்த சிக்னேச்சர் இருக்கு தெரியுமா, பவர். அந்த பவர் தான் இன்னைக்கு நிறைய மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு 196 மாற்றுத்திறனாளிகள் சமீபமா இலவச வீட்டுமனை பட்டா பெற்றது காரணம் நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர் தான். நம்மளுடைய நான் ஒரே ஒரு கோரிக்கை, 2 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சிறப்பு குறை தீர்க்கும் கூட்டம் உங்க தலைமையில நடத்துனீங்களா கண்டிப்பா அது நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் சார். நன்றி.
Super super.
உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். பம்ம பம்ம தா தைய தைய நக்கு தினாக்கு நக்கு தினி மஜங்கரே. பம்ம பம்ம தா தைய தைய நக்கு தினாக்கு நக்கு தினி மஜங்கரே.
प्रसन्नवदनं ध्याये शुक्लंबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोप सर्वविघ्नोप सर्वविघ्नोपशान्तये शान्तये ॐ शान्तये। திமிக்கிட திமிக்கிட தித்தித்தார திமிக்கிட தாகிட தாகிட தன தனோந்ததாம் திமிக்கிட தித்திக்கார தித்தித்தார திமிக்கிட தாகிட தாகிட தன தனோந்ததாம்
விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வமானது கல்வியே. மற்ற செல்வங்கள் நிலையான செல்வமாகாது. கல்வி அறிவு வெறும் தேடலுக்கான பயணம் மட்டுமல்ல, அது எதிர்கால வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைகிறது. அறிவு தேடலை வெறும் எட்டறிவாய் மதிப்பிடாமல் அது அறிவுச்சாரணமாய் பார்க்க வேண்டும். கல்வி ஒரு தனி மனிதனுக்கு தன்னம்பிக்கை தருகிறது, தன்மானத்தை தருகிறது. மனிதன் ஏன், எதற்கு, எப்படி என சிந்திக்க வைத்து செயல்பட வைப்பது அடிப்படை அறிவு. அதற்கு ஆக்கம் ஊக்கம் மனிதனுக்கு அது தருகிறது. யாரும் களவாட முடியாத கல்வியை தான் ஔவையார் அவர்கள் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புதினும் கற்கை நன்றே என்று பாடியிருக்கிறார். கல்வியை பிறருக்கு கொடுத்தாலும் குறையாது. கற்றவனே எல்லாம் சிறப்பும் பெறுகின்றான். பட்டினி எதனாலே, வறுமை எதனாலே, அறியாமை எதனாலே, வானத்தில் வானவில் எதனாலே, நட்சத்திரம் என்பது எதனாலே, மின்மினி பூச்சி மின்வது எதனாலே, உலகை, மனிதரை, இன்பத்தை, துன்பத்தை, அழகிய மலரை, அணுகுண்டை, வெற்றியை, தோல்வியை, இப்படி அறிவளர்ச்சிக்கு அடிப்படை கல்வியே காரணம். எல்லோருக்கும் எழுத்தறிவு, எல்லோருக்கும் எண்ணறிவு. இப்படி மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கின்றான். கல்வியே நம் முன்னிருக்கும் கடவுள். இந்நேரத்தில் திருவள்ளுவர், கம்பர், இளங்கோவடிகள், ஔவையார், சர் சி.வி. ராமன் இவர்களை நினைவு கூர்ந்து ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்று கூறி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுங்கலோடும் மங்குல் கடலோடும் இவற்றோட பிறந்த தமிழில் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய். முழங்கே சங்கு. நன்றி.
நீ செய்த யாவும் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்?
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த யாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எங்கள் சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமகில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
நன்றி. இது வந்து நம்ம டைட்டஸ் சாருக்காக. இன்னைக்கு அவர் இல்லைன்னா இன்னைக்கு இத்தனை பேர் நம்ம கூட்டியிருக்க மாட்டோம். அவருக்காக டெடிகேட் பண்றேன். Thank you.
வணக்கம். என் பேர் லிவிங்ஸ்டன். இன்னைக்கு வந்து உலக மாற்றுத்திறனாளி தினம் ஒவ்வொரு ஒன்றியங்களும் கொண்டாடிட்டு இருக்கோம். இன்று 3ஆம் தேதி திருவள்ளூர் ஒன்றியம் புது வசந்தம் ஒன்றிய அளவிலான கூட்டமைப்பு இந்த தின விழாவை வந்து பாண்டியன் மகாலில் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த விழாவினுடைய சிறப்பு என்னன்னா, ஆர்டிஓ வருவாய் கோட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட இலவச சட்ட பணிகள் ஆணைக்குழு மற்றும் மருத்துவத்துறையிலிருந்து மற்றும் ஏஜிஎஸ் அண்ணன், சுரேஷ் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய கோரிக்கைகளை நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். என்ன விதமான கோரிக்கைன்னா, மாற்றுத்திறனாளிகள் வெறும் கையேந்திருப்பவர்களாக இல்லாமல் அவங்களுக்கான உரிமைகளை நிறைய கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கோம். உதாரணமாக வந்து அந்த எஸ்ஐஆர் படிவத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் அதில் வந்து அதை ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு. அந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு சொல்லியிருக்கோம். நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னைக்கு வந்து உபகரணம் கொடுத்துருக்கோம். காதொலி கருவி, வீல் சேர் மற்றும் பிளைண்ட் ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் வாக்கர், இது மாதிரி உபகரணம்லாம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கான நோக்கம் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய உரிமையும் தங்களுடைய தேவைகளும் அவர்களே கேட்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இன்னைக்கு வந்து ஒரு 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி கலந்துருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை சொல்றதுக்கு நான் விருப்பப்படுறேன். நன்றி, வணக்கம்.